السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأتموا الحج والعمرة لله. قال النبي صلى الله عليه وسلم: الحج عرفة، أو كما قال عليه الصلاة والسلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க அல்லாஹ்வுடைய எல்லா கடமைகளையும் நிறைவாக செய்யக்கூடிய தௌஃபீக்கையும், குறிப்பாக ஹஜ்ஜையும் உம்ராவையும் ஜியாரத்தையும் செய்யக்கூடிய நல்ல நசீபை பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அதனுடைய பரக்கத்தினால் ஈரோகத்தினுடைய எல்லா நன்மைகளையும் அல்லாஹ் நிறைவாக தந்து ஈரோகத்தின் எல்லா துன்பங்களை விட்டும் அல்லாஹ் நிரந்தரமான முறையிலே நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, ஹாஜிகள் எல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய காலகட்டத்தை முன்னோக்கி நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் நமக்கும் அந்த நசீபை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அல்லாஹ் திருமறையிலே சொல்லும் நேரத்திலே இப்படி சொல்வார்: வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் பரிபூர்ணமான முறையிலே நிறைவேற்றுங்கள், இவைகளை அல்லாஹ்விற்காக வேண்டியே செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றார். அப்படியானால் மற்ற கடமைகள் அல்லாஹ்விற்காக கிடையாதா என்பதாக பார்த்தால் எல்லா கடமைகளுமே அல்லாஹ்விற்காக வேண்டி செய்ய வேண்டிய கடமைகள் தான். அது எந்த அமலாக இருந்தாலும் சரி, தொழுகை, திக்ர், ஸலவாத் போன்ற எந்த வணக்கமாக இருந்தாலும் சரி, எல்லாமே அல்லாஹ்விற்கு தான். இருந்த போதிலும் வணக்க வழிபாடுகளிலே மார்க்கம் சில மாற்றங்களை சொல்லித் தருகின்றது. தொழுகை, நோன்பு, கலிமா போன்ற இந்த மூன்றையும் சொல்லும் நேரத்திலே உடல் ரீதியான வணக்கம் என்பதாக பிரித்து தருகின்றது. ஜக்காத்தை சொல்லும் நேரத்திலே பொருளாதார ரீதியான வணக்கம் என்பதாக ஜக்காத்தை பிரித்து தருகின்றது. ஆனால் ஹஜ்ஜை சொல்லும் நேரத்திலே பொருளும் உடலும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு அமல் என்றால் அது ஹஜ்ஜி என்பதாக மார்க்கம் தெள்ளத் தெளிவாகவே சொல்லி காண்பித்து இருக்கின்றது. அதே போன்றுதான் மனிதனுடைய வாழ்க்கையிலே தினந்தோறும் திட்டமிடக்கூடிய சில செயல்கள், வாரந்தோறும் திட்டமிட வேண்டிய சில திட்டங்கள், வருடத்திற்கு ஆயுளுக்கு திட்டமிட வேண்டிய சில திட்டங்கள், வருடத்திற்கு திட்டமிட வேண்டிய சில திட்டங்கள் என்பதாக மார்க்கம் வகுத்து தருகின்றது. அதிலே அன்றாடம் திட்டமிட வேண்டிய தொழுகை என்பது அன்றாடம் நடக்க வேண்டிய திட்டமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றார். ஐங்கால தொழுகை என்பது தினந்தோறும் செய்ய வேண்டிய மனிதனுடைய யதார்த்தமான செயல்களிலே இந்த திட்டங்களையும் வகுக்க வேண்டும். காலையில் வேண்டும் என்றால் இந்த வேலைகளை செய்ய வேண்டும், இதை முடிக்க வேண்டும் என்பதாக திட்டமிடக்கூடிய நாம் இந்த தொழுகையையும் நாம் திட்டமிட்டு வாழ வேண்டும். இந்த தொழுகையை ஐங்காலம் பேணி தொழ வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லித் தருகிறது. இது ஒரு நாள் தொழுதோம் ஒரு நாள் விட்டோம் என்பது கிடையாது. வாழ்நாள் முழுக்க எல்லா தினங்களையும் செய்ய வேண்டிய திட்டமிட வேண்டிய திட்டமிடலாக இந்த தொழுகையை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். அதே போலதான் வாரத்திற்கு ஒரு முறை என்பது ஜும்மாவுடைய தொழுகையை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். வருடத்திற்கு ஒரு முறை செய்ய வேண்டிய அமல்களிலே நோன்பை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். ஆனால் ஹஜ் என்பது வாழ்நாளிலே ஒரே ஒரு தடவை செய்ய வேண்டிய கட்டாய கடமையாக, கட்டாய திட்டமிடலாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். மற்ற அமல்களுக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா சில விதிவிலக்கை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஒரு மனிதர் தொழுது கொண்டிருக்கின்றார், தொழுகையிலே தவறுகள் ஏற்பட்டு விட்டால் அதை திரும்ப தொழுவதற்கோ அல்லது தொழுகையை தவற விட்டு விட்டார் என்றால் அந்த தொழுகையை கலாவாக தொழுவதற்கோ மார்க்கம் அனுமதிக்கின்றது. ஒரு மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் இப்படி சொல்வார்கள், ஒரு மனிதன் மூமினாக இருக்கின்றான், ஒரு மூமின் அவன் ஈமான் கொண்ட நிலையிலே திருட மாட்டான், ஈமான் கொண்ட நிலையிலே விபச்சாரம் செய்ய மாட்டான், அவன் ஈமான் கொண்ட நிலையிலே கொலை செய்ய மாட்டான். அப்படி ஒரு காரியத்தை செய்துவிட்டால் அந்த நேரத்திலே அந்த மனிதன் ஈமானை விட்டும் விலகி விடுகின்றான் என்பதை மார்க்கம் சொல்லித் தருகிறது. அதற்கு பரிகாரம் தான் தௌபாவை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். பெரும்பாவங்களை செய்துவிட்டால் கலிமாவை மீண்டும் சொல்ல வேண்டும், தௌபாவையும் செய்ய வேண்டும். சிறு பாவங்களை செய்துவிட்டால் அதற்கு பரிகாரம் அல்லாஹ்விடத்திலே தௌபாவை செய்வது. கலிமாவிற்கு பரிகாரமாக அல்லாஹ் தௌபாவை வைத்திருக்கின்றான். தொழுகைக்கு பரிகாரமாக அதை கலா செய்யக்கூடிய முறைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். தொழுகையிலே தவறுகள் ஏற்பட்டு விட்டால் அதை மீண்டும் தொழுவதற்கான அவகாசங்களை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். ஒரு மனிதர் ஜக்காத்தை கொடுக்கின்றார், ஜக்காத்தினுடைய நீயத் இல்லாமல், ஜக்காத்தினுடைய ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்காமல் ஜக்காத்தை நிறைவேற்றி அதிலே தவறுகள் ஏற்பட்டுவிட்டால் அதை திருத்துவதற்கான, மீண்டும் கொடுப்பதற்கான சந்தர்ப்பங்களை அல்லாஹ் தருகின்றான். நோன்பிலே தவறுகள் ஏற்பட்டுவிட்டால் அந்த நோன்பை திருத்திக் கொள்வதற்கான, மீண்டும் வைப்பதற்கான கலாவினுடைய சந்தர்ப்பங்களை அல்லாஹ் தந்திருக்கின்றான். ஆனால் ஜக்காத் ஹஜ் இருக்கின்றதே, இந்த ஹஜ்ஜை ஒரு மனிதர் செய்யாமல் விட்டுவிட்டார், இதற்கு பகரமாக அவர் கலாவாக செய்யலாமா என்பதாக பார்த்தோம் என்றால் கலாவாக செய்யக்கூடிய அமலாக இந்த ஹஜ்ஜை அல்லாஹ் வைக்கவில்லை. ஹஜ்ஜிலே ஒரு தவறுகளை செய்துவிட்டார், மிகப்பெரிய தவறை செய்துவிட்டார், அதற்கு பகரமாக சரி செய்வதற்கான ஏதாவது வழிமுறை இருக்கின்றதா? ஊருக்கு வந்ததற்கு பின்பாக அந்த காரியங்களை செய்து கொள்ளலாமா என்பதாக பார்த்தோம் என்றால் ஹஜ்ஜிலே அதற்கான அவகாசத்தை அல்லாஹ் வைக்கவில்லை. ஹஜ் என்பது ஆயுளிலே ஒரே ஒரு முறை செய்ய வேண்டிய கட்டாய திட்டமிடலாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். அதிலே குறைகள் ஏற்படும் நேரத்திலே அது நிறைவேறாமலேயே சென்று விடுகின்றது. சில தவறுகளை தவிர சாதாரணமான தவறுகள் நிகழ்ந்துவிட்டால் அதற்கு திருத்துவதற்கான கஃபாரான்னு சொல்லக்கூடிய பரிகாரத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். பெரும் தவறை செய்துவிட்டால் ஹஜ்ஜை செய்வதற்கு ஏற்பாடு செய்துவிட்டு இவர் ஹஜ்ஜை செய்யாமலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழித்து விட்டார், அவருக்கு எந்த தீர்வையும் அல்லாஹ் வைக்கவில்லை என்பதை மார்க்கம் சொல்லித் தருகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இப்படி சொல்வார்கள், ஒரு மனிதர் ஐந்து ஆண்டு காலங்களாக ஹஜ்ஜை செய்வதற்காக முயற்சி செய்கின்றார், முயற்சி செய்கின்றாரே தவிர அதற்கான முழு தீர்வையும் எட்டவில்லை. ஹஜ்ஜு செய்வதற்கான எல்லா சூழ்நிலையும் இருந்தும் கூட அவர் தீர்வை எட்டாமல் ஹஜ்ஜுக்கு செல்லாமல் காலத்தை தள்ளி போட்டுக் கொண்டே சென்றால் அஞ்சு ஆண்டுகள் அவர் ஹஜ்ஜை செய்யாமல் தள்ளி போட்டார். அல்லாஹ் தன்னுடைய தன்னை சந்திப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இல்லாமல் அல்லாஹ் ஏற்படுத்தி விடுகின்றார் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். ஹஜ்ஜி உம்ராவின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதிகள் என்னவென்ன? உலகத்திலே பார்க்கும் நேரத்திலே ஒரு வெகுமதி கிடைத்தால் அதற்காக கூட்டம் கூட்டமாக தூக்கத்தை தியாகம் செய்து தன்னுடைய எல்லா தேவைகளையும் ஒத்தி வைத்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். அல்லாஹ் தரக்கூடிய எவ்வளவோ வெகுமதிகள் ஹஜ்ஜிலையும் உம்ராவிலையும் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இப்படி சொல்வார்கள், ஒரு கொல் ஒரு கொல்லன் அவனுடைய இரும்பு உலையிலே நெருப்பு உலையிலே இரும்பை போடுகின்றான். இரும்பில் இருக்கக்கூடிய எல்லா துருவையும் அந்த நெருப்பு நீக்குவதை போன்று ஹஜ்ஜும் உம்ராவும் யார் செய்கின்றார்களோ அந்த மனிதனுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். அதே போன்று எந்த மனிதர் ஹஜ்ஜை செய்கின்றாரோ அந்த மனிதரை அல்லாஹ் எந்த நேரத்திலையும் ஏழையாக வாழ வைப்பதே கிடையாது, அவர் செல்வந்தராகவே வாழ்வார் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். ஒரு மனிதர் ஹஜ்ஜை செய்கின்றார், ஹஜ்ஜிலே அவர் செய்யக்கூடிய இந்த ஹஜ்ஜிக்கு எந்த அளவுக்கு நன்மைகளை அல்லாஹ் வழங்குகின்றார் என்றால், இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அந்த போரிலே நாற்பது போரிலே கலந்து கொண்டால் எந்த நன்மையை பெறுவாரோ அந்த நன்மையை ஒரு ஹஜ்ஜு செய்வதன் மூலமாக அல்லாஹ் தந்து விடுகின்றார் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். ஒரு மனிதர் ஹஜ்ஜுக்காக செல்கின்றார், செல்லும் பாதையிலே எஹ்ராம் கட்டவில்லை, ஹஜ்ஜுக்காக வீட்டிலிருந்து புறப்படுகின்றார். யதார்த்தமாக அல்லாஹ் அவருடைய விதியை முடித்து விடுகின்றார், உலகத்தை பிரிந்து விடுகின்றார். இந்த மனிதனுக்கு கியாமத்து நாள் வரை ஹஜ் செய்த நன்மையை அல்லாஹ் வழங்குகின்றான். அதே போன்றுதான் உம்ராவிற்காக செல்கின்றார், உம்ராவினுடைய எஹ்ராமின் ஆடையை அவர் அணியவில்லை, வீட்டிலிருந்து வெளியே கிளம்புகின்றார், யதார்த்தமாக இறந்து விடுகின்றார். இந்த மனிதனுக்கு கியாமத்து வரை உம்ரா செய்த நன்மையை அல்லாஹ் தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டே இருக்கின்றார் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். ஒரு மனிதர் ஹஜ்ஜுக்காக வேண்டி உம்ராவிற்காக வேண்டி எஹ்ராமை கட்டிக் கொண்டிருக்கின்றார். இந்த மனிதருக்கும் கியாமத்து நாள் வரை அல்லாஹ் தஆலா உம்ராவினுடைய ஹஜ்ஜினுடைய நன்மையை தருகின்றான். இவருக்கு என்ன வித்தியாசம் என்றால், இவர்களை நாளை மஹ்ஷர் மைதானத்திலே அல்லாஹ் எழுப்பும் நேரத்திலே தல்பியாவை சொன்ன வண்ணமாக லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று சொல்லக்கூடிய அந்த தல்பியாவை முழங்கிய வண்ணமாக எஹ்ராமோடு இறந்த அந்த ஹாஜிகளுக்கு அல்லாஹ் நன்மையை தருகின்றான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். எண்ணிமிக்கவர்களே, ஹஜ்ஜினுடைய வகைகளை முன்னோர்கள் சொல்லும் சொல்லித் தரும் நேரத்திலே மூன்று வகையாக நமக்கு பிரித்து தருகின்றார்கள். முதலாவது வகை, ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ஜுக்காக அரைப்பை விடுகின்றார்கள். யார் அந்த ஹஜ்ஜுக்கு அரைப்பை ஏற்கின்றார்களோ அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த புனிதமான பூமியிலே வைத்து அல்லாஹ் மரணத்தை தந்து விடுகின்றான். அவ்வளவு பெரிய வாக்கியத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவர்களுக்கு ஹஜ்ஜிலே கிடைக்கக்கூடிய வெகுமதியாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சொல்லை யார் கேட்டு அதன் பிரகாரம் ஹஜ்ஜை செய்கின்றார்களோ அந்த மனிதர்களை வாழும் காலம் முழுக்க சீதேவிகளாக நன்மைகளை செய்யக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக நன்மையிலே முன்னேறிக் கொண்டே செல்லக்கூடிய மனிதர்களாக அல்லாஹ் வாழ வைத்திருக்கிறான். மூன்றாவதாக ஷைத்தான் இரண்டு பேரும் சொல்லும் நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றான், யா அல்லாஹ், நானும் மக்களை ஹஜ்ஜுக்காக அழைக்கவா என்பதாக கேட்கின்றான். அல்லாஹ் தஆலா அனுமதி வழங்குகின்றான். அவனும் அழைப்பை விடுகின்றான். அவனுடைய அழைப்பை ஏற்று யார் ஹஜ்ஜுக்கு செல்கின்றார்களோ அவர்கள் பாவங்களிலேயே மூழ்கி விடுகின்றார்கள். அங்கு சென்றதற்கு பின்பாக தங்களுடைய பாவங்களை பன்மடங்காக பெருக்கிக் கொள்கின்றார்கள். பாவங்கள் அதிகமாக அதிகமாக இந்த மனிதன் ஷைத்தானுடைய கூட்டத்திலே நரகத்திற்கு செல்லக்கூடிய அந்த கேடுகட்ட கூட்டத்திலே சேர்ந்து விடுகின்றான் என்பதை மார்க்கம் சொல்லித் தருகின்றது. கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு காலத்திலே ஹஜ்ஜுக்கு செல்கின்றார்கள். ஹஜ்ஜுக்கு செல்லும் நேரத்திலே உம்மு சினான் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்கின்றார்கள். அந்த நேரத்திலே உம்மு சினான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அந்த பெண்மணி மதீனாவை சார்ந்திருக்கக்கூடிய இந்த பெண்மணி ஹஜ்ஜுக்கு செல்லவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஹஜ்ஜை முடித்து ஊருக்கு திரும்பும் நேரத்திலே கேட்கின்றார்கள், உம்மு சினான் அவர்களே, தாங்கள் ஏன் என்னோடு ஹஜ்ஜுக்கு வரவில்லை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் கேட்கும் நேரத்திலே அந்த அம்மையார் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுடைய வீட்டிலே இரண்டு ஒட்டகம் இருக்கின்றது. ஒரு ஒட்டகம் இவர்கள் என்னுடைய கணவரும் என்னுடைய மகனும் ஹஜ்ஜுக்காக வருவதற்கு வாகனமாக பயன்படுத்திக் கொண்டார்கள். இன்னொரு வாகனத்தை என்னுடைய வீட்டிலே தண்ணீர் சுமப்பதற்காக வீட்டிற்கு தேவையான பொருட்களை நாங்கள் தனிமையில் இருப்பதன் காரணத்தினால் அந்த ஒட்டகத்தை நாங்கள் வைத்துக் கொண்டோம். இந்த ஒட்டகம் இங்கே தேவைப்படுவதன் காரணத்தினால் ஹஜ்ஜிக்கு உங்களோடு வருவதற்கான சாத்தியம் இல்லை என்பதாக அந்த பெண்மணி சொல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த நேரத்திலே சொல்கின்றார்கள், உம்மு சினான் அவர்களே, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நசீபை வழங்கினால் ரமலானுடைய மாதத்திலே நீங்கள் உம்ராவிற்கு செல்லுங்கள். அந்த உம்ரா என்பது என்னோடு ஹஜ் செய்த அந்த மிகப்பெரிய வாக்கியத்தை அல்லாஹ் தருகின்றான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த பெண்மணிக்கு சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். அல்லாஹ் நமக்கு நசீபை தருவானாக. கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் நிறைய செய்திகளை சொல்கின்றார்கள். உலகத்திலே வாழும் வாழ்க்கையிலே இரண்டு செய்திகள், இரண்டு துளிகள் இருக்கின்றது. அந்த இரண்டு துளிகளுக்கு அல்லாஹ்விடத்திலே அளவுக்கு அதிகமான நன்மைகள் இருக்கின்றது. இரண்டு காயங்கள் இருக்கின்றது. அந்த இரண்டு காயங்கள் அல்லாஹ்விடத்திலே வெகுமதி பெற்றதாக, மிகப்பெரிய நன்மையை பெற்றுத் தரக்கூடியதாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். முதல் துளி விழக்கூடிய துளிகளிலே கண்ணீர் துளி. ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே கதறி அழுகின்றான். தனிமையிலே அமர்ந்து கதறி அழக்கூடிய அந்த துளி இருக்கிறதே, கண்ணீர் துளி அல்லாஹ்விடத்திலே ஆக உயர்ந்ததாக அதிகமான நன்மைகளை பெற்றுத் தரக்கூடியதாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். அதே போன்றுதான் போர்க்களத்திலே ஒரு மனிதர் இரத்தத்தை சிந்துகின்றார். அந்த இரத்தத்தினுடைய ஒரு துளி என்பது அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய நன்மைகளை பெற்றுத் தரக்கூடியதாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். அதே போன்றுதான் இரண்டு காயங்கள் பட்டுவிட்டால் அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே அளவுக்கு அதிகமான நன்மைகளை அல்லாஹ் தருகின்றான். முதலாவதாக ஒரு மனிதர் போர்க்களத்திலே கலந்து கொள்கின்றார். அந்த போர்க்களத்திலே கலந்ததன் காரணத்தினால் அவருடைய உடலிலே காயங்கள் ஏற்பட்டால் இந்த காயங்கள் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய வெகுமதிகளை பெற்றுத் தரக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். அதே போன்றுதான் இன்னொரு காயம் என்பது வணக்கங்கள் ஒரு மனிதன் செய்கின்றான். இந்த செய்யக்கூடிய வணக்கங்களின் காரணத்தினால் வணக்கங்கள் செய்யும் நேரத்திலே சஜிதா செய்கின்றோம், தொழுகைக்காக வருகின்றோம், மற்ற அமல்களுக்காக, ஜக்காத்தை கொடுப்பதற்காக, நோன்பு வைப்பதற்காக, ஹஜ் செய்வதற்காக, இப்படி நன்மைகளை செய்வதற்காக செல்லும் நேரத்திலே ஏற்படக்கூடிய காயங்கள் இருக்கிறது. இந்த காயங்கள் அல்லாஹ்விடத்திலே உன்னதமான நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய ஒன்றாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். இனி மிக்கவர்களே, ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை மிக சோகமாக அமர்ந்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த சஹாபியை அழைத்து கேட்கின்றார்கள், தோழரே, சோகத்திற்கான காரணம் என்ன? உடைய தந்தையார் இறந்து விட்டார் என்ற காரணத்தினால் சோகமாக அமர்ந்திருக்கின்றீர்களா என்பதாக கேட்க அந்த சஹாபி சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தை இறந்து விட்டார்கள், அந்த இறந்ததன் காரணத்தினால் நான் சோகத்தோடு அமர்ந்திருக்கின்றேன் என்பதாக சொல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொல்கின்றார்கள், அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு மனிதருக்கும் மறுமையிலே அவனை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை பலவிதமான முறையிலே அல்லாஹ் வழங்குகின்றான். அந்த வழங்கும் முறைகளிலே சில முறை என்ன தெரியுமா? திரை இல்லாமல் எந்த மனிதனையும் அல்லாஹ் சந்திப்பது கிடையாது. ஆனால் உன்னுடைய தந்தையாரை அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் தஆலா திரை இல்லாமல் சந்தித்தான். அப்படி சந்திக்கும் நேரத்திலே இந்த சஹாபி கேட்கின்றார்கள், உன்னுடைய தந்தையார் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், நான் உலகத்திலே உயிர் துறந்தேன், போரிலே நான் கலந்து ஜிஹாதிலே கலந்து கொண்டு நான் ஷஹீதாக்கப்பட்டு விட்டேன். எனவே இந்த நன்மைகளை நான் மீண்டும் பெறுவதற்கு நான் ஆசைப்படுகின்றேன். உலகத்திற்கு என்னை திரும்ப அனுப்பு, நான் போர்க்களத்திலே கலந்து உன்னுடைய பாதையிலே உயிர் நீக்க வேண்டும் என்பதாக அந்த சஹாபி கேட்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அப்துல்லா அவர்களே, எந்த மனிதருக்கும் திரும்ப அனுப்புவதற்கான சந்தர்ப்பங்களை நான் கொடுக்க மாட்டேன் என்பதாக ஏற்கனவே முடிவு செய்து விட்டேன், அதிலே மாற்றம் கிடையாது என்பதாக சொல்ல அந்த சஹாபி கேட்கின்றார்கள், அப்படியானால் என்னுடைய குடும்பத்தாரிடத்திலே ஒரு செய்தியை சொல்லிவிடுங்கள், உலகத்திலே வாழும் நேரத்தில் நான் எப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையிலே கலந்து கொண்டு இவ்வளவு பெரிய பாக்கியத்தை, உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருக்கின்றேனோ, இந்த அந்தஸ்தினுடைய உயர்வை என்னுடைய குடும்பத்தாருக்கு சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லும் நேரத்திலே, அல்லாஹ்விடத்திலே அப்துல்லா ரலியல்லாஹு சொல்லும் நேரத்திலே அல்லாஹ் அதற்கு பகரமாகத்தான் திருமறை வசனத்தை அல்லாஹ் இறக்குகின்றான். வலா யஹ்சப் வலா தஹ்சப் அல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாதா பல் அஹ்யாவுன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன். யார் அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்பட்டார்களோ, ஷஹீதாக்கப்பட்டார்களோ, அவர்களை இறந்தவர்களாக நீங்கள் எண்ண வேண்டாம், மாறாக அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஹயாத்தோடு இருக்கின்றார்கள், உயிரோடு இருக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ரிஸ்கை வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அல்லாஹ் திருமறை வசனமாக இந்த குடும்பத்திற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அல்லாஹ்விற்காக வேண்டி எந்த காரியத்தையும் செய்யும் நேரத்திலே அல்லாஹ் தஆலா உலகத்தின் உயர்வையும் தருகின்றான், மறுமையுடைய உயர்வையும் தருகின்றான். அதிலே குறிப்பாக ஹஜ்ஜினுடைய அமல்கள் இருக்கிறதே, அதை செய்யும் நேரத்திலே உலகத்தின் உயர்வுகளை அல்லாஹ் நிரப்பமாக தருகின்றான், மறுமையுடைய நிரந்தரமான உயர்வையும் அல்லாஹ் தருகின்றான். அப்படிப்பட்ட நல்ல நசீவை பற்றி ஹஜ்ஜையும் உம்ராவையும் ஜியாரத்தையும் செய்து வாழக்கூடிய உன்னதமான கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரை வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அதனுடைய பரக்கத்தினால் ஈருலகத்தினுடைய எல்லா துன்பங்களையும் போக்கி ஈருலகத்தினுடைய எல்லா நன்மைகளையும் நிறைவாக பெற்று நிம்மதியோடு வாழக்கூடிய சீதேவியுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் சேர்த்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.